இந்திய சினிமாவுல நம்பர் ஒன் ஹீரோயினா வலம் வந்துகிட்டு இருக்கிற நேஷனல் கிரஷ் ராஷ்மிகாவுக்கு கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு ரொம்பவே பிஸியா சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க தான் ராஷ்மிகா மந்தனா. இவங்கள வந்துட்டு நேஷனல் கிரஷ் அப்படின்னு சொன்னாதான் ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். பெங்களூர்ல நடந்த சர்வதேச திரைப்பட விழாவுக்கு பெங்களூரு அரசு ராஷ்மிகாவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களாம். தன்னோட வீடு ஹைதராபாத்ல இருக்கிறதாகவும், தனக்கு பெங்களூர் எங்க இருக்குன்னே கூட தெரியாது அப்படின்னும் இவங்க பதில் சொன்னதாகவும் சொல்றாங்க. அதனால அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து ராஷ்மிகாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆஹா! பெரிய தலைவர்கள் எல்லாமே இவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் பத்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்மிகா கிட்ட கேட்கும்போது, அவங்க இது எதுவுமே உண்மை இல்ல. எல்லாருமே சித்தரிக்கப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சப்பையா சொல்லி முடிச்சுட்டாங்க.